ஜனாதிபதி தெரிவித்த கருத்து இவ்வாறு இன்றைய லங்காதீப பத்திரிகை தலைப்பிடப்படுகிறது. කවුරු හඬා වැළපුණත් තෙබු අඩිය පස්සට ගන්නේ නැහැ என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றது காணலாம். එන මාසයේ ජනපති වරප්‍රසාද නීතිය ඉවතට என்பதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து நாங்கள் காணலாம். எனவே யார் இவ்வாறு எவ்வாறான குரலை எழுப்பினாரும் முன்வைத்த காலை பின்வைக்கப் போவதில்லை என்பதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த மாதம் ஜனாதிபதிகளுக்கான விசேட சிறப்புரிமைகள் சட்டம் நீக்கப்படும் என்பதாக நேற்று தினம் லங்காதீப பத்திரிகையினுடைய செய்தியாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து வெளியாகிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியத்துவம் பெறுகிறது. இன்றைய மௌபிம பத்திரிகையிலும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து இவ்வாறு இருக்கிறது. නීතිය සැමට සමානව ක්‍රියාත්මක කිරීමට මට හැර කාටවත් බෑ என்பதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். சட்டத்தை சகலருக்கும் சமமாக வழங்கக்கூடிய அந்த நடவடிக்கை என்னை தவிர வேறு யாராலும் முன்னெடுக்க முடியாது என்பதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்தை நாங்கள் காணலாம். அதே போல இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் சட்டம் சகலருக்கும் சமம், நீதியை நிலைநிறுத்த துணிச்சலோடு செயற்படுவோம், மீண்டும் வலியுறுத்திய ஜனாதிபதி உரை என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அதே போல இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் கடுமையான தீர்மானங்களை மீளப்பெறப் போவதில்லை, கூச்சலிடுபவர்கள் கூச்சலிடட்டும், அழுபவர்கள் அழட்டும், ஜனாதிபதி அறிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த அந்த கருத்துக்கள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேற்று தினம் ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி தன்னுடைய இந்த கருத்தை முன்வைத்திருந்தார். அவர் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். எனவே சகலரும் சட்டத்தின் முன் சமனானவர்கள், எவருக்கும் சிறப்பு சலுகை வழங்கப்பட மாட்டாது. ஊழல் மோசடியாளர்கள், அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன் கொண்டு வருவேன். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. சட்டவாட்சியை கடுமையாக அமுல்படுத்த எடுத்துள்ள தீர்மானங்களை இடைநிறுத்தப் போவதில்லை. கூச்சலிடுபவர்கள் முடியுமானவரை கூச்சலிடட்டும், அலட்டும். மக்களாணை அரச நிதியை மோசடி செய்யும் வரமல்ல என்பதை உறுதிப்படுத்துவோம். இதற்கான சட்டங்கள் உருவாக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். எனவே அலரி மாளிகையில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற தேசிய பிக்குகள் தின நிகழ்வில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த கருத்தையும் முன்வைத்திருக்கின்றார். அரசு நிர்வாகம் பல்வேறு கட்டமைப்பில் வீழ்ச்சியடைந்திருக்கிறது. இது கடந்த காலங்களின் பிரதிபலனாகும். பிரதி போலீஸ் மா அதிபரின் மனைவி புதையல் தோண்டுகிறார். பதில் போலீஸ் மா அதிபர் அதனை பார்த்து கொண்டிருக்கிறார். நாடு எங்கு செல்கிறது? ராணுவத்தின் பிரதான அதிகாரி புதையல் தோண்டியிருக்கிறார். இதற்கு பெண்ணொருவர் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்பது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சிறைச்சாலையில் எவ்வித அனுமதியும் இல்லாமல் சிறை கைதிகள் சட்டவிரோதமாக முறையில் விடுவிக்கப்படுகிறார்கள். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பாதாள குழுக்களின் தலைவர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்கியிருக்கிறது. ராஜ்யத்தின் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட வேண்டிய ஆயுதங்கள் ராணுவ முகாமிலிருந்து வெளியாட்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளன. T56 ரக 73 துப்பாக்கிகள் ராணுவ முகாமிலிருந்து வெளியில் சென்றமை தற்போது அறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கிறது.
அரசு அதிகாரிகள் தமது பொறுப்பை பணத்தால் மதிப்பிட்டு முறையற்ற வகையில் செயற்பட்டிருக்கிறார்கள்.
ලංකාවේ යලි මේ වැඩේ කරන්න. මේ වැඩේ මම මගේ ආණ්ඩුව කරනවා. ආර්ථික වශයෙන් මෙලෙහුණු වුණාම, ආර්ථික වශයෙන් කඩා වැටුණාම, තවදුරටත් එවැනි රාජ්‍යයක් නිදහස් භාවය, ස්වාධිපත්‍ය හිමි රාජ්‍ය බවට පත් වෙන්නේ නෑ.
இதனால் சமூக கட்டமைப்பும் பொருளாதாரமும் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. சகலரும் சட்டத்தின் முன் சமனானவர்கள். எவருக்கும் சிறப்பு சலுகை வழங்கப்பட மாட்டாது.
ඒ නිසා අපේ ස්වාධිපත්‍ය අපිට අහිමි වෙලා තියෙනවා මේ වෙලාවේ.
ஊழல், மோசடி, அரச நிதி முறைகேடு பயன்படுத்தியவர்கள், அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன் கொண்டு வருவேன்.
මේක තමයි යථාර්ථය. එහෙනම් මොකද්ද කරන්න ඕන? මේ පාරුව, මේ විනාශකාරී ගඟේ ඒ ගලන දිශාවටම අපි ඇදගෙන යනවාද තීරණාත්මක ලෙස ඒක වෙනස් කරන්න.
இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. இது இந்த சமூகத்தில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்த வேண்டும்.
මේක තමයි දැන් මේ කාලේ අපේ විනාශකාරී ගමන ඒ ගලන ගඟේ ඔරුව ඒ දිශාවටම ඔහේ පාවෙන්න අත්හරිනවාද?
சட்டவாட்சியை கடுமையாக அமல்படுத்த எடுத்துள்ள தீர்மானங்களை இடைநிறுத்தப் போவதில்லை. கூச்சலிடுபவர்கள் கூச்சலிட முடியும். எனவே முடியுமானவரை அவர்கள் கூச்சலிடட்டும், அலட்டும்.
මේක ආපහු අපේ හාමුදුරන් වහන්සේලා ඉදිරියට සපත මේ විනාශකාරී ගමන තිර අත්දැකීම් යුතුව ආපහු හරවනවා.
அரசு அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்திய அரசியல்வாதிகளுக்கு அனுமதி இல்லை. ஆட்சியாளர்கள் மக்கள் மத்தியில் மனசாட்சியோடு செயற்பட வேண்டும்.
කුමන ගෝසාවන් තිබුණත් මේ තබන ලද පියවර ආපසු නොහරවන බව මම අපේ හාමුදුරන් වහන්සේලා ඉදිරියට සපත කරලා කරන්න.
ஆட்சியாளர்கள் அரச நிதியை முறைகேடு செய்துவிட்டு மக்களிடம் சட்டத்தின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், உங்களின் கடமைகளை நிறைவேற்றுங்கள் என்று குறிப்பிட முடியாது.
මේ මාගේ රජය මේ දේ කරන්නේ නැත්නම් කිසිදු රාජ්‍යයක් ලංකාවේ යලි මේ වැඩේ කරන්නේ මේ වැඩේ මම මගේ ආණ්ඩුව කරනවා.
மக்களாணை அரச நிதியை மோசடி செய்யும் வரமல்ல என்பதை உறுதிப்படுத்துவோம். இதற்கான சட்டங்கள் உருவாக்கப்படும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இல்லம் வழங்கப்பட வேண்டும் என்று சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ආර්ථික වශයෙන් මෙලෙහුණු වුණාම, ආර්ථික වශයෙන් කඩා වැටුණාම, තවදුරටත් එවැනි රාජ්‍යයක් නිදහස් භාවය, ස්වාධිපත්‍ය හිමි රාජ්‍ය බවට පත් වෙන්නේ නෑ.
ஆனால் சட்டத்தில் எவ்விதத்திலும் வீட்டின் அளவு பற்றி ஏதும் குறிப்பிடப்படவில்லை.
ඒ නිසා අපේ ස්වාධිපත්‍ය අපිට අහිමි වෙලා තියෙනවා.
இதனால் ஆட்சியாளர்கள் தமது வீட்டை 35,000 சதுர அடியாக பெற்றுக் கொண்டார்கள்.
මේක තමයි යථාර්ථය. එහෙනම් මොකද්ද කරන්න ඕන? මේ පාරුව, මේ විනාශකාරී ගඟේ ඒ ගලන දිශාවටම අපි ඇදගෙන යනවාද තීරණාත්මක ලෙස ඒක වෙනස් කරනවා.
இது நியாயமானதா? கோவிட் பெருந்தொற்று காலத்தில் அந்த வீட்டை புனரமைப்பதற்காக 400 மில்லியன் ரூபாய் அரசு நிதி செலவிடப்பட்டிருக்கிறது.
මේක තමයි දැන් මේ කාලේ
இந்த சிறப்புரிமைகளை எதிர்வரும் மாதம் முதல் வாரத்தில் ரத்து செய்வேன்.
විනාශකාරී ගමන ඒ ගලන ගඟේ ඔරුව ඒ දිශාවටම ඔහේ පාවෙන්න අත්හරිනවාද?
நாட்டை திருத்த வேண்டுமாயின் இவ்வாறான கடுமையான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றன.
මේක ආපහු හරවනවා. අපේ හාමුදුරන් වහන්සේලා ඉදිරියට සපත කරලා කියනවා.
சட்டத்தின் முன் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய அனைவரையும் நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம்.
මේ විනාශකාරී ගමන තිර අත්දැකීම් යුතුව ආපහු හරවනවා.
எனவே அவ்வாறு இந்த செயற்பாட்டில் ஒருபோதும் நாங்கள் பின்னிக்கப் போவதில்லை.
කුමන ගෝසාවන් තිබුණත් මේ තබන ලද පියවර ආපසු නොහරවන බව මම අපේ හාමුදුරන් වහන්සේලා ඉදිරියට සපත කරලා කියනවා.
எனவே நாட்டு மக்கள் வழங்குகின்ற மக்களாணை என்பது மக்களின் பணத்தையோ பொது சொத்துக்களையும் தங்களுடைய உடைமையாக பயன்படுத்திக் கொள்வதற்காக அல்ல என்பதை நாங்கள் நிரூபிப்போம்.
මේ මාගේ රජය මේ දේ කරන්නේ නැත්නම් කිසිදු රාජ්‍යයක් ලංකාවේ යලි මේ වැඩේ කරන්නේ නැහැ.
எனவே முன்வைத்த காலை பின்வைக்கப் போவதில்லை. எனவே யார் அழுதாலும் புலம்பினாலும் யார் என்ன செய்தாலும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக, இந்த நாட்டினுடைய மக்களுடைய பாதுகாப்புக்காக, மக்களுடைய அபிவிருத்திக்காக, நாட்டை அபிவிருத்தி கொண்டு செல்வதற்காக கடந்த கால குற்றங்களை செய்தவர்கள், அதே போல பொருளாதாரம் தொடர்பான வீழ்ச்சிக்கு பதில் சொல்ல வேண்டிய அனைவரையும் சட்டத்தின் முன் கொண்டு வருகின்ற செயற்பாட்டை ஒருபோதும் நாங்கள் நிறுத்தப் போவதில்லை என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்தும் இங்கே முக்கியமான தகவலாக இருப்பது நாங்கள் பார்க்கலாம்.
මේ වැඩේ මම කරන්නේ. මගේ ආණ්ඩුව කරන්නේ. ආර්ථික වශයෙන් මෙලෙහුණු වුණාම, ආර්ථික වශයෙන් කඩා වැටුණාම, තවදුරටත් එවැනි රාජ්‍යයක් නිදහස් භාවය, ස්වාධිපත්‍ය හිමි රාජ්‍ය බවට පත් වෙන්නේ නැහැ. ඒ නිසා අපේ ස්වාධිපත්‍ය අපිට අහිමි වෙලා තියෙනවා මේ වෙලාවේ. මේක තමයි යථාර්ථය. එහෙනම් මොකද්ද කරන්න ඕන? මේ පාරුව, මේ විනාශකාරී ගඟේ ඒ ගලන දිශාවටම අපි ඇදගෙන යනවාද තීරණාත්මක ලෙස ඒක වෙනස් කරනවා. මේක තමයි දැන්.